அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் மீ மு செய்திகள் நேரம். இன்று இருபத்தி மூன்று ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. மிக முக்கிய செய்திகள் ஐந்தினை நாம் இங்கு காண்போம். வீடு கட்ட இணைய வழியில் உடனடி அனுமதி அளிக்கும் திட்டத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் திங்கட்கிழமை தொடங்கி வைத்தார். இதன்படி மூவாயிரத்தி ஐநூறு சதுர அடி கட்டட பரப்புக்குள் தரைத்தளம் முதல் தளம் கொண்ட ஏழு மீட்டர் உயரத்துக்குள்ளான கட்டடத்துக்கு சுய சான்றிதழ் திட்டத்தின் கீழ் உடனடியாக அனுமதி பெற முடியும். பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கிடையாது என்று மக்களவையில் நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி தெரிவித்தார். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டே அமைச்சகங்களுக்கு இடையே ஆன குழு இக்கோரிக்கையை நிராகரித்து சிறப்பு அந்தஸ்து வழங்க இயலாது என்று கூறிவிட்டது என்று குறிப்பிட்டார். பின்தங்கிய மாநிலமான பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க முடியாவிட்டால் சிறப்பு நிதி ஒதுக்கீடு கண்டிப்பாக தர வேண்டும் என்று ஐக்கிய ஜனதா தளம் கட்சி வலியுறுத்தி வருகின்றது. தமிழகத்தில் கள் விற்பனைக்கான தடையை நீக்குவது குறித்து ஏன் மறுபரிசீலனை செய்யக்கூடாது என்று கேட்டு விளக்கம் அளிப்பதற்காக தமிழ்நாடு அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் போரில் பலியானோர்கள் எண்ணிக்கை திங்கட்கிழமை முப்பத்தி ஒன்பது ஆயிரத்தையும் தாண்டியுள்ளது. எண்பத்தி ஒன்பது ஆயிரத்துக்கும் அதிகமானோர் இதுவரை காயமடைந்துள்ளனர். அமெரிக்க நாடாளுமன்றத்தில் உரையாற்ற இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு செல்ல உள்ள நிலையில் இத்தகவல் வெளியாகி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் அந்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் இருபத்தி ஐந்து பேருக்கும் மேல் பலியாகி உள்ளனர். சிசுவான் மாகாணத்தில் உள்ள ஒரு கிராமமே வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு இருக்கிறது. சான்சி மாகாணத்தில் நெடுஞ்சாலை பாலம் ஒன்று இடிந்து விழுந்ததில் இருபதுக்கும் மேற்பட்ட கார்கள் மாயமாயின. முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் மாயமாயினர். அவர்களை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. நன்றி, வணக்கம்.